குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சென்னை வியாசர்பாடியில் பட்டாசு போல் வெடித்து சிதறும் டிரான்ஸ்பார்மரால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் வெங்கடேசன் வழங்க கேட்கலாம். வெங்கடேசன், வணக்கம். எதனால் இந்த டிரான்ஸ்பார்மர் வெடித்தது? தற்போது சரி செய்யப்பட்டதா? தற்போதைய நிலவரம் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். சென்னையில் இன்று காலை முதலே விட்டுவிட்டு தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக தாழ்வான இடங்களில் மழை நீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் வியாசர்பாடி மூர்த்திங்கர் தெரு பகுதியில் மின்மாற்றி திடீரென வெடித்து சிதறியது. இதனை அப்பகுதியில் இருந்தவர்கள் தங்களது செல்போனில் வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டுள்ளனர். பட்டாசு வெடிப்பது போல வெடித்து சிதறிய மின்மாற்றியால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த மின்மா மின்வாரிய ஊழியர்கள் மின்மாற்றியில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் ஈடுபட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேசன்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.